Hello guys, எனக்கு இப்போ நான் தொட்டி க்ளீன் பண்ணேன். சரி, அதான் இப்போ ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். எனக்கு ஒரு டவுட்டு, உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்னா, இப்போ இந்த லவ் அந்த இது பேர் என்ன, செராமிக் ரிங்ஸ் இது போடுறது வந்து குட் பாக்டீரியா வளர்கிறதுக்காக போடுறோம், ஓகேங்களா? எல்லா டேங்க்லேயும் நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அதுக்காக தான் போடுறோம். எனக்கு என்ன டவுட்னா, இதை போட்டுட்டு உப்பும் போடுறாங்க. உப்பு நம்ம எதுக்காக போடுறோன்னா, எதுவும் கிருமி பாக்டீரியா எதுவும் ஃபிஷ்ஷுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த சின்ன சின்ன நம்ம டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ், அதோட வேஸ்ட்டு, அதோடைய இதோட சொல்லுவாங்க அம்மோனியா கண்டென்ட் அதில் அந்த அதனால் வந்து ஃபிஷ்ஷுக்கு இதுவாகும், அதில் சின்ன சின்ன பாக்டீரியாலாம் அந்த உப்பு வந்து கில் பண்ணிடும் அப்படின்றதுக்காக உப்பு போடுவாங்க. கல் உப்பு எல்லா டேங்க்லேயும் போடுவாங்க. நார்மலாக எல்லா ஃபார்மும் எல்லா ப்ரீடர்ஸு இல்லை வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணுறவங்க, வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறவங்க ஒரு சால்ட்டு லைட்டாக ஆட் பண்ணுவாங்க. அதை ஆட் பண்ணுறதுனால அது கில் பண்ணிடும். ஆனால் இப்போ வந்து செராமிக் ரிங்ஸில் குட் பேக்டீரியா வரணும்னு செராமிக் ரிங்ஸில் இது பண்ணுறோம். இப்போது உப்பு போடுறதுனால இதுவும் செத்துருமே இதில் இருக்கிறது. ஏன்னா இதுவும் குட் பாக்டீரியா, அதுவும் பாக்டீரியா வகை தான். ஏன்னா அது எல்லாமே வந்து நுண்ணுயிரி தான். இப்போ இதுவும் உப்பு போடுறதுனால செத்துரும். அதனால் இப்போது அதனால் யூஸே இல்லையே. நான் சொல்ல வர கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இதில் வர்றதும் பாக்டீரியா தான், அதில் ஃபிஷ்ஷுக்கு டேஞ்சராக இருக்கிறதும் அதுவும் பாக்டீரியா தான். இப்போ அதனால் வந்து இப்போ அதுவும் சாவறதுனால வேஸ்ட்டு தானே. இப்போ நான் போடுறதில்ல, எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா உப்பு போடணும்னு சொல்கிறாங்க. உப்பு போட்டோன்னா இப்போது பாக்டீரியா எதுக்காக போடுறோன்னா அதுவும் செத்துரும். அப்போ இந்த செராமிக் ரிங்ஸ் நான் போடுறதே வேஸ்ட் ஆச்சு. இது நல்லது, இதுக்கு குட் பாக்டீரியா வரணும்னு தான் இதை போடுறது. இதில் இருக்கிற இது வந்து இதோடைய இதுவே அதுதான், ஃபிஷ்ஷுக்கு இதுவாக நல்லா இருக்கணும்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இதுவாகக்கூடாதுன்னு அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் போடுறோம். எனக்கு டவுட்டு, அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, ஒருவேளை நான் தப்பாக சொல்கிறதா கூட இருக்கலாம். அதாவது அதுக்கு ஏதாவது வேறு ஒரு ரீசன் ஏதாவது இருக்கலாம். இல்லை அந்த பேக்டீரியா தான் சாகும், இந்த பேக்டீரியா சாகாது அப்படின்ற மாதிரி கூட ஏதாவது இருக்குமான்னு தெரியல. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். எனக்கு ஒரு டவுட்டு, சந்தேகத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஏதாவது யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.